அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம்.
மாநிலங்கள் வாரியாக கருத்துக்கணிப்பின் முடிவுகள்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீண்டும் மோடி ஆட்சி. இந்தியா முழுவதும் இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பின் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் இந்தியாவில் மொத்தமாக ஐநூற்றி நாற்பத்தி நான்கு பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளன. பாரதிய ஜனதா கட்சி முன்னூற்றி நான்கு இடங்களையும், Congress கட்சி எழுபத்தோரு இடங்களையும், இதர கட்சிகள் நூற்றி அறுபத்தெட்டு இடங்களையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்தியாவில் மிக அதிக மக்களவை தொகுதியை கொண்டுள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் காணலாம். உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் எண்பது பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இதில் பாரதிய ஜனதா கட்சி அங்குள்ள சிறிய கட்சிகளோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. Congress கட்சியோ அம்மாநிலத்தில் உள்ள மிகப்பெரிய கட்சியான சமாஜ்வாதி கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்த மாநிலத்தில் எழுபத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. எட்டு இடங்களை மட்டுமே இந்தியா கூட்டணி கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. மகாராஷ்டிரா மொத்தம் நாற்பத்தெட்டு மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலம். இங்கு பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு சமீபத்தில் சிவசேனாவை உடைத்து பிரித்து சென்ற ஷிண்டே மற்றும் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்துள்ளது. இதேபோன்று மகாராஷ்டிராவில் Congress கட்சி, தேசியவாத Congress கட்சி மற்றும் சிவசேனாவின் உத்தேவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவும் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றன. இவைகள் இருபத்தாறு இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் Congress தனித்து போட்டியிடுகிறது. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இடங்களை கொண்டுள்ள மேற்கு வங்காளத்தில் பாரதிய ஜனதா கட்சி பத்தொம்போது இடங்களையும், திரிணாமுல் Congress இருபத்தி ரெண்டு இடங்களையும், Congress மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் இங்கு ஒரே ஒரு இடத்தை மட்டுமே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. Bihar மொத்தம் நாற்பது மக்களவை தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இங்கு பாரதிய ஜனதா கட்சி திரு நிதிஷ்குமாரோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. இதனால் வரையிலும் நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் இருந்தார். இப்பொழுதுதான் சமீபத்தில்தான் விலகி பாரதிய ஜனதாவோடு கூட்டணி அமைத்தார். இந்த கூட்டணி முப்பத்தி ரெண்டு இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. Congress கட்சி லாலு பிரசாத் யாதவின் கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளது. இவைகள் அனைத்தும் சேர்த்து வெறும் எட்டு இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் இந்தியா கூட்டணி முப்பத்தொம்போது இடங்களையும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் ஒரு இடம் கூட கிடைக்காது என்றும் கூறப்படுகிறது. மத்திய பிரதேசம் இருபத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ளது. இங்கு இருபத்தேழு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்றும் இரண்டு இடங்களை மட்டுமே Congress கட்சி கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. கர்நாடகா இருபத்தெட்டு நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இங்கு Congress கட்சியே ஆளும் கட்சியாக உள்ளது. இருப்பினும் கூட கர்நாடகாவில் இருபத்தி நான்கு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்றும் நான்கு இடங்களை மட்டுமே Congress கட்சி கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. குஜராத் இருபத்தாறு நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இங்கு இருபத்தாறு இடங்களையுமே பாரதிய ஜனதா கட்சியே கைப்பற்றும், Congress ஒரு இடத்தை கூட கைப்பற்றாது என்று கூறப்படுகிறது. ராஜஸ்தான்
இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இம்மாநிலத்தில் இருபத்தி ஐந்து தொகுதிகளையும் பாரதிய ஜனதா கட்சியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. ஒரு தொகுதியை கூட Congress கட்சி கைப்பற்றாது என்றும் கூறப்பட்டுள்ளது.
ஆந்திர பிரதேசம் இருபத்தைந்து நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இங்கு பாரதிய ஜனதா கட்சியோ Congress கட்சியோ ஒரு இடத்தை கூட கைப்பற்றாது என்று கூறப்படுகிறது. இந்த மாநிலத்தில் சந்திரபாபு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி பதினேழு இடங்களையும் ஆளும் கட்சியான ஜெகன்மோகன் ரெட்டியின் ysr Congress கட்சி எட்டு இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. தெலுங்கானா மாநிலம். இம்மாநிலம் பதினேழு நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ளது. இங்கு பாரதிய ஜனதா கட்சி மூன்று இடங்களை கைப்பற்றும் என்றும் ஆளும் கட்சியான Congress கட்சி பத்து இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. சந்திரசேகர ராவின் பிஎஸ்ஆர் கட்சி மூன்று இடங்களையும் ஏஐஎம்ஐஎம் ஒரு இடத்தையும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. கேரளா. கேரளாவில் இருபது நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இருபது தொகுதிகளையும் Congress கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி அமைத்து கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. ஒரு இடம் கூட கேரளாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது என்றும் கூறப்படுகிறது. அசாம் பதினான்கு மக்களவை தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இங்கு பன்னெண்டு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்றும் இரண்டு இடங்களை மட்டுமே Congress கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது.
ஜார்க்கண்ட் மாநிலம் பதினான்கு நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இங்கு பன்னெண்டு இடங்களை பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டு இடங்களை Congress கட்சியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. பஞ்சாப் பதிமூன்று நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இங்கு இரண்டு இடங்களை பாரதிய ஜனதா கட்சியும் ஐந்து இடங்களை Congress கட்சியும் ஐந்து இடங்களை ஆம் ஆத்மி கட்சியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. ஹரியானா பத்து நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இதில் எட்டு தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டு தொகுதிகளை Congress கட்சியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. தில்லி ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இங்கு ஏழு இடங்களையுமே பாரதிய ஜனதா கட்சியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. இங்கு ஆளும் கட்சியாக ஆம் ஆத்மி செயல்படுகிறது. உத்தரகாண்ட் மாநிலம் ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். ஐந்து இடங்களையுமே பாரதிய ஜனதா கட்சியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. ஹிமாச்சல பிரதேசம் நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலம். இந்த நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளையும் பாரதிய ஜனதா கட்சியே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டுள்ள யூனியன் பிரதேசம். இங்கு மூன்று இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்றும் இரண்டு இடங்களை Congress கட்சி கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. மொத்தமாக ஆந்திர பிரதேசம், தில்லி, உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம், சண்டிகர், கோவா, டையூ டாமன், அந்தமான் நிக்கோபார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசத்திலும் Congress கட்சிக்கு ஒரு இடங்கள் கூட கிடைக்காது என்று கூறப்படுகிறது. மொத்தமாக உள்ள ஐநூற்றி நாற்பத்தி நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளில் முன்னூற்றி நான்கு இடங்களை கைப்பற்றி பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி அவர்களே மீண்டும் பிரதமர் ஆக்கப்படுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி அமைந்த தெற்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், டையூ டாமன், தாதர் நாகர் ஹவேலி,
ராஜஸ்தான் அமைந்த மேற்கு பகுதி.
அமைந்த மேற்கு பகுதி, மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், odissa அமைந்த மத்திய பகுதி, ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் அடங்கிய வடக்கு பகுதி, வடகிழக்கு மாநிலங்கள் அமைந்த கிழக்கு பகுதிகளாக பிரிக்கலாம். இவற்றில் தென்னிந்தியாவில் இந்தியா கூட்டணியும் Congress கட்சியும் வலுவாக உள்ளன. மத்திய இந்தியா, மேற்கு இந்தியா போன்ற பகுதிகளில் Congress கட்சி மிக குறைந்த செல்வாக்கில் செயல்படுகிறது. இதேபோன்று வடகிழக்கு மாநிலங்கள், வட இந்தியாவிலும் Congress கட்சியினுடைய செல்வாக்கு அதலபாதாளத்தில் உள்ளது. நன்றி.